Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
parasakthi மேல ஒரு பார்வை இருக்கு. அதுவும் அஞ்சாமை திராவிட உடமையடா ஜனவரி மாதம் ரிலீஸ்னு சொல்லிட்டாங்க. ஜனநாயகனும் வருது. இதுல ஒரு பக்கம் அரசியல் ரீதியா யோசிச்சு பார்த்தா இது யாரு பகடைக்காய் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. sivakarthikeyan பகடைக்காயா இல்ல வந்து vijay ஏமாந்து துப்பாக்கி கொடுத்துட்டாரா? இது ரெண்டு கேள்விக்கு என்ன சார் பதில் சார்?
இல்லை, sivakarthikeyan பகடைக்காய் கிடையாது. அப்படி நினச்சிங்கன்னா நீங்களும் நானும் வந்து முட்டாளாயிடுவோம்.
ஓகே,
sivakarthikeyan வந்து பயங்கரமான காரியவாதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. முக்கியமாக அந்த கோட் படத்தில் வந்து அவர் கையில் துப்பாக்கியை கொடுத்ததன் மூலமாக என்னுடைய இடத்த நீ தான் நிரப்புற அப்படிங்கிற ஒரு மறைமுக செய்தியையே வந்து மக்களுக்கு கொண்டு சேர்த்தவர்.
vijay தெரியாம கொடுக்கல அந்த விஷயம்.
தெரியாம எல்லாம் கொடுக்கல, அவர் வந்து பர்பஸாக தான் கொடுத்தாரு. அதற்கு காரணம் sivakarthikeyan மீது அவருக்கு இருந்த நம்பிக்கையும் அன்பும் முக்கியமான காரணம்.
ம் ம்
ஆனால் அதே sivakarthikeyan தன்னை பகடைக்காயாக அல்லது தன்னுடைய படத்தை வைத்து விஜயினுடைய படத்தை காலி பண்ணணும், விஜயை காலி பண்ணணும் அப்படின்னு இப்போ திமுக மேலிட முடிவு பண்ணுதுங்கும் போது என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இந்த படத்தை வச்சு அதை பண்ணாதீங்க, ஏன் படத்தை வச்சு பண்ணாதீங்க. ஏன்னா vijay சாருக்கு என் மேலே இப்படி ஒரு அன்பு, என் மேலே இப்படி ஒரு நம்பிக்கை, நான் வந்து அவருக்கு கெட்டவன் ஆகிடக்கூடாது அப்படின்னா அந்த முயற்சியை அந்த முதல் புள்ளியிலேயே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். sivakarthikeyan நினைத்திருந்தா முடியும் அது.
ம் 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 ம்
ஆனால் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஆஹா விஜயை வந்து sivakarthikeyan முந்திட்டான் அப்படின்னு நிரூபிப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு. அப்போ இதை நம்ம பயன்படுத்தி ஜனநாயகனை விட parasakthi வெற்றி படம் அப்படின்னு காட்டுவதற்கு இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இந்த இதை சதி என்று நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த சதி திட்டத்துக்கு அவர் உடந்தையா இருந்தார்.
ஓகே
ஆனால் ஆக்சுவலி ஊர் பக்கம் சொல்லுவாங்க, அந்த கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்திருக்கு. நீங்கள் parasakthi படத்தை வச்சு விஜயை வந்து அடிக்கணும்னு நினச்சிங்க, ஆனால் விதி உங்கள் பராசக்தியே காலி பண்ணிடுச்சு.
ஓகே.
அதுதான் முக்கியமான விஷயம்.
இதுல இதுல sivakarthikeyan வந்து இது ப்ரொடெக்ஷனோட முடிவு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்தா அது எப்படி சார்?
இல்லை, அதை நம்ம ஏற்கவே முடியாது. ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோக்களுடைய கையில தான் சினிமாவே இருக்குது. ஹீரோக்கள் நினைத்தால்தான் ஒரு ஒரு இயக்குனர், ஹீரோ நினைத்தால்தான் ஒரு ஒரு தயாரிப்பாளர். மற்றபடி ஒருத்தர்கிட்ட வந்து ஆயிரம் கோடி இருக்கு, இருக்கலாம், நீ பணக்காரன், ஆனால் ஒரு ஹீரோ டேட்டு கொடுத்தா தான் நீ தயாரிப்பாளருங்கிற ஒரு அந்தஸ்தையை அடைய முடியும். இன்னைக்கு ஒரு டான் பிக்சர்ஸே எடுத்துங்களேன், அவங்ககிட்ட எத்தனை ஆயிரம் கோடி பணம் வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு தனுஷ் டேட்டு கொடுத்த பிறகு தான் அவர் ஒரு தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனா மாற முடியுது. அப்படி இருக்கும்போது படம் படத்துறையே வந்து ஹீரோக்கள் கையில் தானே இருக்கு.
ம் ம் ம்
இன்னொன்று, sivakarthikeyan இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி ஹீரோக்கள் இடத்துல இருக்காரு.
ஓகே.
அவர் தான் ஒரு ப்ராஜெக்டே டிசைன் பண்ணுறாரு. யார் டைரக்டர், யார் கேமராமேன், யார் இசையமைப்பாளர் எல்லாமே அவர் தானே முடிவு பண்ணுறாரு. ரிலீஸ் டேட்டையும் அவர் தான் முடிவு பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு இவர் எப்படி உடன்பட்டார்? இல்லைங்க எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு இவர் சொல்லலாம்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் parasakthi க்கு டேட்டு கொடுக்காம நீங்கள் இன்னொரு படத்துக்கு டேட்டு கொடுத்துட்டு இந்த படத்தை நீங்கள் டிலே பண்ணக்கூட முடியுமா நீங்கள் நினச்சா?
கண்டிப்பா.
ஆஹா நம்ம படத்தை வச்சு vijay சார் அடிக்க நினைக்கிறாங்க, அதுக்கு நம்ம துணை போகக்கூடாது, அப்போ ஒரு மூணு மாதம் டேட்டு கொடுக்காம இழுத்தடிப்போம், மதராசியை முடிப்போம், அதுக்கப்புறம் அந்த குட் நைட் டைரக்டருடைய படத்தை முடிப்போம், அதுக்கப்புறமா இந்த படத்துக்கு டேட் கொடுப்போம் நீங்கள் நினச்சா செஞ்சுருக்கலாமே.
ம், ம்.
எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணால் உங்களை மீறி எப்படி அதை பண்ணுவாங்க?
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து சிவகார்த்திகேயனுடைய சம்மதத்தோடு நடந்த விஷயம்தான் அது.
இல்ல இட்லி கடை தள்ளி போறாங்க. அத வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன் இதுல மட்டும் அஜித்துக்கு கூட அந்த இது இருக்கு. ஆனா vijayக்கு கிடையவே கிடையாதுன்றது.
இல்லை அதுதான் உங்களுக்கு தெரியுமில்ல, ஏன்னா ஜனநாயகன் படங்கிறது வெறும் மசாலா படம் மட்டும் கிடையாது, அதில் vijayயின் அரசியலை பேசுகிற ஒரு படம். அதுக்கப்புறம் vijay வந்து இன்றைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார். அவர் அந்த அந்தஸ்தை மக்களுக்காக தூக்கி போட்டுட்டு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறாரு, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இவங்க என்ன விஷயத்தை நிறுவ பார்க்குறாங்க அப்படின்னா, vijay வந்து சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, அவர் வந்து ஒரு தோல்வி பட நடிகர், சினிமாவில் தோத்து போய் தான் அரசியலுக்கு வந்திருக்காருங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைக்க விரும்புகிறாங்க.
ஓகே.
அதற்கு parasakthi படத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஜனநாயகன் படம் தனியாக வந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான தியேட்டரில் அந்த படம் தான் ஓடும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு vijay படம் வெளியாகும் போதும் வசூலில் வந்து அது ஒரு பெஞ்ச் மார்க் வசூலை கிரியேட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ரஜினிகாந்த் படமே vijay படத்துக்கு கீழே தான் வசூலாகிட்டு இருக்கு. ஸோ ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதே நாளில் parasakthi எடுத்தாந்து ஜனநாயகனுக்கு கிடைக்கிற தியேட்டரை நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வந்து குறைக்கணும், அதன் மூலமாக அதனுடைய வசூலை வந்து பாதியாக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எண்ணம்.
ம், ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வந்து என்னதான் vijay நடித்தாலும் அது ஒரு மசாலா படம்.
ஓகே.
ஆனால் parasakthi அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுகிற ஒரு பீரியட் ஃபிலிமு. அது அல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்புங்கிறது மீண்டும் வந்து ஒரு பெரிய இந்தி திணிப்புங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசப்படுற இந்த காலகட்டத்தில் அன்றைக்கு நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன். இப்போ பாருங்க, மே ஒன்றாம் தேதி ரெட்ரோ படமும் குட் டூரிஸ்ட் ஃபேமிலி படமும் வருது. இப்போ ரெட்ரோ படம் ரொம்ப சுமார். இப்போ மக்கள்கிட்ட எப்படி ஒரு டாக் வந்துச்சுன்னா, இது ஓகேவா அது ஓகேவா, ரெட்ரோவை விட டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா இருக்கு அப்படின்னு வந்துச்சுல.
நல்லா இருக்கு. ம்.
இப்போ ஜனநாயகனை விட parasakthi நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு டாக் வரும்போது மக்கள் கூட்டம் அப்படியே இந்த பக்கம் திரும்பிச்சு அப்படின்னா அது ஜனநாயகனுக்கு சிக்கல். ஸோ இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கு தான் இவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அதை அந்த சதிக்கு தான் இன்னைக்கு வந்து ஒரு பெ மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டை விழுந்திருக்கு.
ஓகே. ஓகே. vijay மேல இவ்ளோ சதி சொல்றீங்க, படத்துக்கு சொல்றாங்க. இத தாண்டி வந்து கட்சி ரீதியாவும் பார்த்தா ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. ஆனா ஒரு ரெண்டு மாசமா சைலண்ட் மோட்லயே இருக்காங்க. vijayயும் சரி, தவேகாவும் சரி. இங்க ஒரு ஐ இடி ரைடு போயிட்டு இருக்கு. இவ்வளவு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. உதயநிதி கைது வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா vijay வாய் திறக்காம இருக்காரு. என்ன காரணம் சார்?
இல்லை, அதுதான் நமக்கே புரியலை. என்னென்னா, நீங்கள் தி மு க மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா உதய முதல்வர் ஸ்டாலின் வந்து டெல்லி போனது குறித்தே வந்து vijay வந்து அதுக்கு விமர்சித்து வந்து ஒரு அறிக்கை விடுறாரு.
விமர்சிச்சார்.
ஆனால் இந்த திரைத்துறையில் வந்து ஒரு ரெய்டு நடக்குது, அவர்கள் உதயநிதியை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஏன் டிரான்ஸ்பரண்டா பேச மறுக்கிறாங்கிறது தெரியல.
ம்
ஒருவேளை அந்த சினிமா துறை மீதான பாசம் அவரை கட்டி போட்டிருக்கா என்னங்கிறது தெரியல. பட் இந்த விஷயத்துல vijay வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டில் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ டான் பிக்சர்ஸ் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, டாஸ்மாக் நிறுவனம் மூலமாக ஆயிரம் கோடி முறைகேடாக சம்பாதிச்சு அந்த பணத்தை இதில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
ஆ
ஆக மக்கள் பணம் ஏதோ ஒரு வகையில் சுரண்டப்பட்டிருக்கு. அப்போ அதை கேட்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல. இப்போ அந்த பணம் சினிமா துறைக்குள் வந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிச்சிருக்காரு, sivakarthikeyan நடிச்சிருக்காரு, simbu நடிச்சிருக்காரு, அவங்க வருத்தப்படுவாங்கிறதுனால இந்த விஷயத்தை நான் தொடமாட்டேன் அப்படிங்கிறது அது எப்படி ஒரு சரியான விஷயமா?
ம் இன்னும் சினிமா நடிகராக தான் இருக்காரோ?
அப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சினிமா துறை மீது ஒரு பாசம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி நாளைக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்வீங்க?
ஓகே.
அதனால இது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை.
ஆ
vijay வந்து இந்த விஷயத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு திறந்த மனதோடு அணுகணும்.
ஓகே. இல்லை, உதயநிதியை எதிர்க்கிறதுக்கு vijay கொஞ்சம் யோசிக்கிறாரு. உதயநிதி வெர்சஸ் vijayன்னு வர வேண்டிய விஷயத்த அவர் அவாய்ட் பண்றாரு. ஸ்டாலின் கூட தான் நான் மோதுவேன்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்கே சார்.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. vijayயை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கார். இன்றைக்கு ஸ்டாலின் வெர்சஸ் vijay, எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி வெர்சஸ் vijayங்கிற ஒரு காலம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவரை வந்து எதிர்த்து நிற்பார். இன்னொன்று, இன்றைக்கு யார் முதலமைச்சர்? ஸ்டாலின். அப்போ அவரை எதிர்த்து தானே நீங்கள் அரசியல் பண்ணணும். இல்லை இல்லை அவர் சீனியரு, அதனால் அவரை ஓரம் கட்டி நான் இவரோட ஃபைட் பண்ணுறேன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் அந்த மாதிரி கிடையாது. இன்னொன்று, உதயநிதி மீது அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறதாவெல்லாம் நான் நினைக்கல. அப்படியே இருந்தாலும் உதயநிதிக்கு vijay மீது அப்படியான சாஃப்ட் கார்னர் இருக்கா அப்படின்னு நிச்சயமா இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியலுக்கு வந்தாச்சு, ரெண்டு பேர் எதிர் எதிர் துருவத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரியான சென்டிமெண்டெல்லாம் நிச்சயமாக இடம் இல்லை, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
parasakthi சூர்யாக்காக வந்த விஷயம், நல்ல வேளை சூர்யா தப்பிச்சிட்டாரு, முன்னாடி பேசினாங்க நல்ல படத்தை மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு, இப்போ தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அந்த படத்தை முதல்ல வந்து டூ டி நிறுவனம் தயாரிப்பதாக இருந்தது, அதில் சூர்யா நடிக்கிறதா இருந்தது.
ஆ
ஒருவேளை டூ டி தயாரிப்பில் அந்த படம் வளர்ந்திருந்தால் இந்த பிரச்சனைக்கும் அதுக்கும் எந்த சிக்கலுமே கிடையாது, சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை.
அழகாக வந்து ஒரு சூர்யாவுடைய திரை வாழ்க்கையில் ஒரு சிறந்த படம் அவருக்கு கிடைச்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சூர்யா தவற விட்டதால் தான் அந்த parasakthikே இந்த நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா sudha kongara இவருடைய இயக்குனராக தானே இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா தப்பிச்சிட்டார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது, தவற விட்டுட்டார் அப்படின்னு வேணா சொல்லலாம்.